Welcome to Samaipom Vanga.
Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்கி பல வருஷமான சில்வர் பாத்திரமெல்லாம் பாலிஷ் மங்கி போய் இருக்கா? அப்போ வந்து இந்த வீடியோவில் அதற்கான சொல்யூஷனும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நான் வீட்டுக்கு தேவையான பலதரப்பட்ட நிறைய டிப்ஸு, யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் Samaipom Vanga சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு வாங்கி ஒரு அஞ்சாறு நாள் ஆயிடுது. நான் கவனிக்காமல் விட்டுட்டதால் அதை பார்த்தீங்களா எப்படி முளை வந்துடுச்சின்னு பாருங்களேன். இந்த மாதிரி முளை வந்தது வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, தூக்கி தான் போட்டுடணும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி முளை வந்ததெல்லாம் நம்ம வந்து எடுத்துடுவோம். மீதி வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்களேன், கொஞ்சம் முளை வராமல் இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி பூண்டு பல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நடு நடுவில் இதை பாருங்களேன், அதை போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அதுக்கு மேலே இந்த மாதிரி உருளைக்கிழங்கை நீங்கள் வச்சு வச்சிடுங்க. உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உருளைக்கிழங்கு வந்து கெடாது, நல்லா இருக்கும். இந்த மாதிரி முளை வராமல் நம்ம தடுக்கிறதுக்கு வெறும் பூண்டு பல் மாத்திரம் போட்டாலே உங்களுக்கு பத்து நாள் பன் பதினஞ்சு நாள் கிட்டத்தட்ட உங்களுக்கு முளை வராமல் நல்லா இருக்கும் உருளைக்கிழங்கு. டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அடுப்பு வந்து எப்படி விட்டு விட்டு எரியுது, ஒரு மாதிரி சிகப்பாக எரியுதுன்னு பாருங்களேன். அது வந்து அடுப்பு கேஸ் வர அந்த ஹோல் வந்து அடைச்சிக்கின்னு இருந்தால் தான் இந்த மாதிரி வந்து விட்டு விட்டு எரியும், ஒரு மாதிரி சிகப்பாக எரியும். அதை எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நான் அடுப்பு காட்டினேன் பார்த்தீங்களா, செகப்பாக எரிஞ்சுது பாருங்களேன், ஒரு மாதிரி விட்டு விட்டு எரிஞ்சுது பாருங்களேன். அதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் அந்த மாதிரி எரியறப்போ அது ஏதாவது ஒரு அடைப்பு இருந்தால் தான் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேஸ் வர இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி மெலீஸாக இருக்கிற தையல் ஊசி இருக்குது பார்த்தீங்களா, அதை விட்டு இதை இப்படி நல்லா நீங்கள் இந்த மாதிரி விட்டு விட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா
கேஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக வரும், அடுப்பும் நல்லா நீல கலர்லேயே எரியும்.
கேஸ் வந்து உங்களுக்கு சரியாக வராமல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி விட்டு விட்டு எரியும், செகப்பாக எரியும் அழுக்கு படிஞ்சு இருந்ததுன்னா. இது வந்து வெளிநாட்டு அடுப்புன்றதால இந்த ஒன்று இது மாத்திரம் இருக்குது. நம்ம நார்மலாக சின்ன அடுப்பு நம்மளுக்கு எப்பொழுதுமே இந்தியாவிலலாம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை கவுத்து போட்டு அந்த பைப்பு மாதிரி இருக்கும் பாருங்களேன், அந்த வழியில் கேஸ் வர வழியில் கூட நீங்கள் இந்த மாதிரி பின்னு வச்சு குத்தி விட்டீங்கன்னா அது வந்து ஈஸியாக போயிடும். எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கே நாங்கள் செஞ்சுட்டாக்கா எங்களுக்கு சுத்தமாயிடும், க்ளீனாக வந்துடும். ஏன்னா பைப்பு வர்றது வந்து காமனாக வர்ற மாதிரி இருக்கும் கேஸு, அதில் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இது வரைக்கும் நான் சுத்தம் பண்ணிவிட்டு உங்களுக்கு எரிய வச்சு காட்டுறேன் எப்படி நீளமாக எரியுதுன்னு பாருங்களேன். நீளமாக எரியுது பார்த்தீங்களா? அடைப்பு நீங்கள் கிளியர் பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து அடுப்பு வந்து நல்லா எரியும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஏன்னா ஒரு ஒரு அடுப்பு வந்து அடைப்பு ஏற்பட்டு அந்த அடுப்பே நம்மளால் யூஸ் பண்ணவே முடியாது. அதை ரிப்பேர் பண்ண பிறகு தான் நம்ம யூஸ் பண்ணணும், இல்லை பர்னரே மாற்றணும்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே கிடையாது. அந்த கேஸு போகிற வழி மாத்திரம் நீங்கள் கிளியர் பண்ணி விட்டுட்டிங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் கூட அந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த பாட்டில் வந்து எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு பாருங்களேன். இப்போ நார்மலாக நீங்கள் தண்ணி ஊற்றி நீங்கள் வாஷ் பண்ணால் கூட இந்த க இந்த அழுக்கெல்லாம் போகவே போகாதுன்றாங்க. நான் தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து ஒன்றுமே நீங்கள் செய்ய தேவையில்ல. சோப்பு நுரை அதெல்லாம் போட்டு ப்ரெஷ் எல்லாம் போட்டு கழுவணும்னு கூட கிடையாது. அதுக்கு சிம்பிளாக நீங்கள் இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த அளவுக்கு அரிசியை வந்து இந்த இதில் போட்டுங்க. போட்டுட்டு இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கின்னு அடுத்து என்ன செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். நல்லா நம்ம குலுக்கி இப்போ கழுவுவோம். இந்த மாதிரி நல்லா பாருங்கள் எப்படி அழுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ பாட்டில் வந்து நல்லா சுத்தமாகிடும். அதை வந்து தண்ணி ஊற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பாட்டில் வந்து எவ்வளோ கிளியர் ஆகி போயிடுச்சுன்னு பார்த்தீங்களா. வெறும் நாலு அரிசி தான் போட்டு நான் க்ளீன் பண்ணேன். அவ்வளோ சுத்தமாகி போயிடுது. சோப்பு கீப்பு எதுவுமே நான் போடலை. இதே மாதிரியே நீங்களும் இந்த மாதிரி அழுக்காக பாட்டிலு டப்பா அந்த மாதிரி இருந்தால் நாலே நாலு அரிசி போட்டு நீங்கள் நீட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோ சுத்தமாக ஆகிடும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஈஸியாக அரிசி புட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். வீட்டில் செஞ்ச புட்டு மாவு தான். வந்து சும்மா ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுங்க. உப்பு போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா நம்ம இப்போ கலந்து விட்டுக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணியை வந்து ஊற்றக்கூடாது. இதை இந்த மாதிரி தெளித்து விட்டுங்க. தெளித்து விட்டுட்டு இதை இந்த மாதிரி நல்லா நல்லா மாவும் வந்து கோட்டாகணும் தண்ணி லேசாக. அந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா தெளித்து தெளித்து பிணைஞ்சி விட்டுக்கணும். ஏன்னா வந்து அந்த மாவுலாம் கொஞ்சம் ஊறணும். அதனால தான் கடையில் வாங்கின நார்மல் அரிசி மாவு இருக்குது பாருங்களேன், புட்டு மாவு இல்லாமல் அதில் கூட நீங்கள் நல்லா சாஃப்டாக புட்டு செய்யலாம். அது எப்படின்னா கடை மாவு வாங்கி நீங்கள் வந்து கடாயில் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கங்க. வறுத்துட்டு அதுக்கு அடுத்த ப்ரொசீஜர்லாம் அந்த இப்போ இதுக்கு எப்படி செய்கிறோமோ அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிட்டு இது வந்து என் எப்படி இருக்கணும் இந்த இதனுடைய கன்சிஸ்டன்சின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த இப்படி பிடிச்சோம்னா அப்படி கொழுக்கட்டை மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான உங்களுக்கு வந்து ஸ்டேஜ். இதை வந்து நீங்கள் இனிமேல் ஆவியில் வச்சு எடுக்கணும். இப்போ வந்து அடுத்து எப்படி ஆவியில் வச்சு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து நான் இட்லி தட்டில் வைக்க போகிறேன். இந்த மாதிரி துணி வந்து நீங்கள் நல்லா நினச்சிக்கங்க. நினச்சிட்டு இந்த மாதிரி இட்லி பா தட்டு மேலே போட்டுட்டு இந்த இதை வந்து என்ன செய்யுங்க, சுற்றி நீங்கள் இப்படி போட்டுடுங்க மாவு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இதை இப்படி இப்படி நல்லா இப்படி இப்படி அழுத்தி விட்டுடுங்க. நாலா பக்கமும் அழுத்தி விட்டுட்டு இந்த துணி மீதி இருக்கிற துணியை வந்து இதை இப்படி போட்டு விட்டுடுங்க மேலே. ஏன்னா அந்த மூடியில் வந்து குக்கர் மூடியில் வந்து இட்லி பானையோ குக்கரோ அந்த மூடியில் இருக்கிற தண்ணி வந்து இந்த மாவில் பெட்டு பட்டு உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகி போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டுங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நான் இந்த வச்சிடுறேன். குக்கரில் வச்சுட்டு எட்டு நிமிஷம் உங்களுக்கு வந்து வேகணும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து புட்டு வந்து நான் ஒரு எட்டு நிமிஷம் கழித்து நான் எடுத்துட்டேன். நல்லா வெந்துடுச்சு பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம இன்னொரு யானத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பூ மாதிரி நல்லா வெந்துடுது. இதில் வேணும்னா நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூனு நெய் போட்டுங்க. நான் நெய் போட போகிறது கிடையாது. ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட ஏலக்காய் பவுடர் போட்டுட்டு ஒரு ஐம்பது இரநூத்தி ஐம்பது கிராம் மாவுக்கு ஐம்பது கிராம் கிட்டத்தட்ட சர்க்கரை போட்டிங்கன்னா நான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஒரு அரை மூடிக்கு தேங்காய் வந்து அந்த பின்பக்கம் ப்ரௌன் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு நான் வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து அப்போ தான் வெள்ளையாக இருக்கும் புட்டுன்னு. உங்களுக்கு வந்து இந்த சர்க்கரை போடுறதுக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நாட்டு வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் வெல்லம் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். என்னன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும் புட்டு கலரு. அதனால தான் நான் வந்து அதை போடலை, வெள்ளை சர்க்கரை போட்டிருக்கிறேன்.
அஞ்சு நிமிஷத்துலேயே சாஃப்டாக புட்டு செஞ்சு நீங்களும் அசத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் யானங்கள்லாம் அப்படியே ம பாலிஷ் எல்லாம் போன மாதிரி இருக்குது பாருங்களேன். நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எப்படி பாலிஷ் இல்லாமல் இருக்குது பாருங்களேன். இதுக்கு வந்து சிம்பிளாக நம்ம புது யானை மாதிரியே செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா தண்ணி வச்சு கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொதிக்கக்கூடாது, நல்லா சூடு ஏறணும். இந்த அளவுக்கு சூடு ஏறினா போதும். இப்போ நம்ம நிறுத்திடுவோம். க கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வந்து கல் உப்பு போட்டுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட பேக்கிங் சோடா போட்டுங்க. நம்ம க்ளீன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பேக்கிங் சோடா போட்டுங்க. அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருக்குது பாருங்களேன், அதை வந்து பொடி பொடியாக நீங்கள் நறுக்கி இதில் போட்டுக்கணும். உப்பு, பேக்கிங் சோடா, இந்த அலுமினியம் ஃபாயில் எல்லாம் வந்து உங்களுக்கு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி இந்த பா சாமான்கள்லாம் இருக்குது பாருங்களேன், சில்வர் சாமான்கள்லாம், அதெல்லாம் வந்து நல்லா பல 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 பலன்னு ஆகிடும். இந்த மாதிரி நல்லா தண்ணி உள்ளே போட்டுடுவோம். எல்லா சாமான்களையும் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் எப்படின்னு நான் எப்படி இருக்குது பல பலன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஆறுற வரைக்கும் நான் விட்டுட்டேன். இப்போ வந்து நான் விளக்குறேன் பாருங்களேன். இந்த வெறும் விளக்குற அந்த நார் இருக்குது பார்த்தீங்களா, அது மாத்திரம்தான் போட்டு விளக்குறேன் நான். சோப்பு கூட நான் போடவே இல்லை. அதுலேயே எப்படி உங்களுக்கு நல்ல ஷைனிங்காக இருக்குது பாருங்களேன். பார்த்தீங்களா ஷைனிங் பாருங்களேன், புது தட்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். நான் இப்போ சும்மா லேசாக தான் அந்த த தண்ணியிலேருந்து எடுத்துட்டு அந்த நார் போட்டு நல்லா சுத்தமாக வெ கழுவுனேன் நான். சோப்புக்கு இப்போ எதுவுமே போடலை. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்களேன். நல்ல பூணுங்க இதெல்லாம் வாங்கி எவ்வளோ நாளாகுது, அப்படியே ஒரு மாதிரி மங்கி போன மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி புத்தம் புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு டிப்ஸில் பார்க்கலாம். Thank you. உங்களுக்கு லைம் ஜூஸ் வந்து இந்த மாதிரி கையில் புழியறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இடுக்கி இருக்குது பார்த்தீங்களா, வந்து என்ன செய்யுங்க, இதை இப்போ இந்த ரெண்டு பக்கமும் நீங்கள் நல்லா இப்படி கிரிப்பாக பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு இப்படி நீங்கள் அமுக்குனீங்கன்னா நல்லா உங்களுக்கு லைம் ஜூஸ் வரும். இந்த பாருங்க, இந்த பாருங்களேன், இதை பார்த்தீங்களா ஈஸியாக உங்களுக்கு வருது பார்த்தீங்களா. அதை பாருங்களேன், ஸ்ட்ரெயினே எடுக்காமல் உங்களுக்கு லைம் ஜூஸு நம்ம பிழிஞ்சிட்டோம் பாருங்கள். இதுவும் இந்த டிப்ஸு கூட ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து விரலெல்லாம் வலிக்காமல் நம்ம ஈஸியாக எத்தனை பழம் வேணாலும் நம்ம லைம் ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.